நாடாளுமன்றில் உரையாற்ற நேரம் ஒதுக்குங்கள், உடனடி தீர்வை கோரும் அர்ச்சுனா எம்பி. தமிழர் பகுதியில் முளைத்த பதாகையால் சர்ச்சை, வெடித்த மக்கள் போராட்டம். தேராவில் மாவீரர் துயிலுமில்ல காணியை விடுவிக்குமாறு கோரி கையெழுத்து போராட்டம். ஆசிரியரின் தொலைபேசியில் மாணவியின் அந்தரங்க காட்சி, போலீசார் ஆதரவா? அனுரவிற்கெதிராக திரும்பும் மக்கள், காய் நகர்த்த ஆரம்பித்த நாமல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்றில் தமக்கு உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்குவதில் தொடர்ந்தும் சிக்கல் நிலவுவதாக யாழ்ப்பாண மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று இரண்டாவது முறையாகவும் சபையில் தெரிவித்தார். நேற்றைய தினமும் இந்த விடயம் தொடர்பில் அவர் நாடாளுமன்றில் உரையாற்றியிருந்தார். சபாநாயகர் இந்த விடயத்தில் தலையிட்டு உடனடியாக தீர்வு வைக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார். இதனிடையே இன்றைய தினமும் சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகரிடமும் கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் தமக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். தமக்கு நேரம் வழங்குவது தொடர்பில் குழு ஒன்றை நியமித்து கலந்துரையாடப்படும் என சபாநாயகர் நேற்றைய தினம் உறுதியளித்ததை ராமநாதன் அர்ச்சுனா இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது நினைவுபடுத்தியிருந்தார். ஒவ்வொரு நாடாளுமன்ற அமர்வின் போதும் தாம் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகை தந்து இருக்கையில் அமர்ந்து மேலே பார்த்துக் கொண்டு மீண்டும் சென்று விடுவதாக இன்றும் தெரிவித்திருந்தார். எனவே தாம் உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்குவது தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராமநாதன் அர்ச்சுனா வலியுறுத்தினார். தயவு செய்து இந்த விவகாரம் தொடர்பில் தமக்கு விரிவாக பதில் வழங்குமாறும் கேட்டுக்கொண்டார். இதற்கு பதிலளித்த பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி இந்த பிரச்சினை தொடர்பில் நிச்சயமாக சபாநாயகர் தமது கருத்தை தெரிவிப்பார் எனவும் நிச்சயமாக தனிப்பட்ட முறையில் எடுத்துரைப்பதாகவும் தெரிவித்தார். திருகோணமலை வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவிலுள்ள வட்டவன் பிரதேசத்தில் தொல்லியல் திணைக்களத்தின் நில அபகரிப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டமானது இன்று புதன்கிழமை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வெருகல் வட்டவான் பகுதியில் திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் அருகே கடந்த திங்கட்கிழமை மாலை தொல்லியல் திணைக்களத்தினால் ஒரு கிலோமீட்டர் வட்டவான் தொல்லியல் நிலையம் என குறிப்பிட்டு பெயர் பதாகை ஒன்று நடப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் தொல்லியல் எனும் பெயரில் நில அபகரிப்பு இடம்பெறக்கூடாது என்பதை உறுதி செய்யுமாறு கூறியும் மக்கள் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொல்லியல் என பதாகை போடப்பட்ட வட்டவன் பகுதியிலிருந்து வெருகல் பிரதேச செயலகம் வரை நடைபவனியாக சென்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை தொல்லியல் என போடப்பட்டிருந்த பதாகை குறித்த இடத்திலிருந்து நேற்றிரவு இனம் தெரியாதோரால் அகற்றப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தேராவில் மாவீரர் துயிலுமில்ல காணியை விடுவிக்குமாறு கோரி கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
தேராவில் மாவீரர் துயிலும் இல்லத்தின் காணியின் பெரும்பகுதி இராணுவத்தினரால் அபகரிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அந்த அபகரிக்கப்பட்ட துயிலுமில்ல காணிக்கு முன்பாக குறித்த கையெழுத்து போராட்டம் இன்று இடம்பெற்றுள்ளது. தேராவில் மாவீரர் துயிலுமில்ல பணிக்குழு உறுப்பினர்கள், மாவீரர்கள் பெற்றோர்கள், உரித்துடையவர்கள் இணைந்து குறித்த கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுத்தனர். தங்களுடைய பிள்ளைகளின் கல்லறைகள் இருக்கின்ற குறித்த காணியை இராணுவத்தினரிடமிருந்து விடுவித்து தருமாறு கோரி குறித்த கையெழுத்து போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது கருத்து தெரிவித்தவர்கள், குறித்த காணியில் இராணுவத்தினர் இருந்து கொண்டு கல்லு அறுத்து விற்கின்ற செயற்பாடுகளையே செய்கின்றார்கள் எனவும், இது ஒரு இராணுவத்தின் தேவைக்காக சுவீகரிக்கப்பட்ட காணி அல்ல எனவும், ஆகவே இந்த காணியை விடுவித்து தமது உறவுகளை சுதந்திரமாக நினைவு கூறுவதற்கு ஏற்ற வகையிலே குறித்த காணியை விடுவித்து தருமாறும் குறித்த கையெழுத்துக்கள் அடங்கிய மகஜரை வடக்கு மாகாண ஆளுநர் ஊடாக ஜனாதிபதிக்கு அனுப்ப உள்ளதாகவும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. அனுர அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் மூலம் போக்குவரத்து வாகனங்களுக்கு விதிக்கப்படும் கட்டுப்பாடுகளுக்கு பெரும்பாலான மக்களினால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த விடயம் தொடர்பில் மக்களுக்கு சார்பான முறையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ கருத்து வெளியிட்டுள்ளார். இதன்படி மக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தாத வகையில் பேருந்துகள் மற்றும் முச்சக்கர வண்டிகளை அலங்கரிப்பதற்கு குறிப்பிட்ட விதிகளுக்குட்பட்டு அனுமதி வழங்கப்பட வேண்டும் என நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார். பேருந்து முச்சக்கர வண்டிகளை அலங்கரிப்பது தனித்தொழில், அதேபோல் கலை என்றும் கூறிய அவர், மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத பட்சத்தில் பேருந்து முச்சக்கர வண்டிகளை அலங்கரிப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை என தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவி ஒருவரின் நிர்வாண காட்சிகளை கையடக்க தொலைபேசியில் படம் பிடித்து மாணவியை துஷ்பிரயோகம் செய்த திவுலப்பிட்டிய ஆசிரியருக்கு போலீசாரின் ஆதரவு குறித்து பாடசாலை அதிபரும் மினுவாங்கொட பிராந்திய கல்வி பணிப்பாளரும் விசேட விசாரணைகளில் இறங்கியுள்ளனர். திவுலப்பிட்டியவில் உள்ள பிரதான பாடசாலை ஒன்றின் விஞ்ஞான ஆசிரியர் ஒருவர் தனது பாடசாலையில் கற்கும் மாணவிகளை கையடக்க தொலைபேசி மூலம் துஷ்பிரயோகம் செய்து அவர்களின் நிர்வாண புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை எடுத்தமை தொடர்பில் திவுலப்பிட்டிய போலீசார் விசேட விசாரணை ஆரம்பித்துள்ளனர். தனது வக்கிரமான ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக பெற்றோரின் பாசத்தை இழந்த மற்றும் பிற பிரச்சினைகள் உள்ள மாணவிகளை அணுகி அவர்களுடன் நெருங்கிய உறவை வளர்த்து அவர்களை நிர்வாணமாக புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்ததாக கூறப்படுகின்றது. ஆசிரியரது காணொலி மூலம் பாதிக்கப்பட்ட ஒரு மாணவியின் தந்தை உயிரிழந்துள்ளதுடன் தாய் வெளிநாட்டில் இருந்து நாடு திரும்பியுள்ளார். இந்த ஆண்டு பொதுத் தேர்விற்கு தயாராகும் பதினாறு வயது மாணவி பள்ளி வேலைகளை வீட்டிலிருந்து செய்வது கடினம் என்பதால் அவரது அத்தை வீட்டில் தங்கியிருந்ததால் அவரது நடத்தையில் சந்தேகமடைந்த அத்தை அவரது தொலைபேசியை சோதித்த போது ஆசிரியர் மாணவியின் நிர்வாண படங்களை பெற்று மாணவியை துஷ்பிரயோகம் செய்ய ஒரு அறைக்கு அழைத்து செல்லுவதை வாட்ஸ்அப் மெசேஜ்களில் அவதானித்த அத்தை அது தொடர்பில் உடனடியாக மினுவாங்கொட போலீசில் முறையிட்டுள்ளார். அது மட்டுமல்லாது ஆசிரியர் மாணவிக்கு அவ்வப்போது பணமும் கொடுத்துள்ளார். எனினும் மினுவாங்கொடை போலீஸ் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தின் நிலைய பொறுப்பதிகாரி சந்தேக நபரான ஆசிரியரை பாதுகாத்து பாதிக்கப்பட்ட மாணவியை மேலும் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தும் அளவிற்கு கீழ்த்தரமான நடத்தையை வெளிப்படுத்தியுள்ளமையும் தெரிய வந்துள்ளது.